கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பாழைக்கப்பட்ட சகோதர சகோதரி யாவருக்கும் நம் பிதாவாகிய தேவனாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் இரக்கமும் கிருபையும் சமாதானமுமாக எடுத்துக்கொண்டு நம்ம பாடத்துக்குள்ளாக நம்ம கடந்து போவோம். பாடத்தின் தலைப்பு பார்த்தீங்கன்னா, பொறாமை பாதாளத்தில் போல் கொடிதாக இருக்கிறது. ஆதார வசனம் பார்த்தீங்கன்னா 1 பேதுரு 2:2.
1 பேதுரு 2ஆம் அதிகாரம் 2ஆம் வசனம். சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்கூறுதலையும் ஒழித்துவிட்டு.
இப்போ வசனமே என்ன சொல்லுது பார்த்தீங்கன்னா, சகல துர்க்குணத்தையும் சகலவித கபடத்தையும் வஞ்சகங்களையும் பொறாமைகளையும் சகலவித புறங்குணங்களையும் ஒழித்துவிட்டு. அப்போ என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்குதுன்றதை நம்ம பின்னாடி இந்த வர பாடத்தின் பின்னாடி பார்க்க போகிறோம். இது ஒரு கேரக்டர் சம்மந்தப்பட்ட பாடம். பழைய ஏற்பாட்டில் நடந்த ஒரு சம்பவம் தான் இது. ஒரு நீண்ட பதிவு கொண்ட ஒரு சரித்திரம் கூட அந்த பாடத்தை சொல்லலாம். ஆதியாகமம் 37லேருந்து 50 அதிகாரம் கொண்ட மொத்தம் 13 அதிகாரம் கொண்ட அந்த பாடம். அதுக்குள்ளே தான் அந்த பாடத்தின் எல்லாமே கருத்து இருக்குது. 20 பாதக செயல்களும் மாபெரும் குணலட்சணங்களும் இதில் காணப்படுகின்றது. ஒரு ஆத்ம தேடல் உண்டாகக்கூடிய ஒரு சரித்திரம் கூட அந்த பாடத்தில் நம்ம சொல்லலாம். பகமையும் அன்பும் இந்த சரித்திரத்தை நடத்தி சென்றது மற்றும் தெய்வீக வழிநடத்தலும் இதுக்குள்ளே இருக்கின்றத நோக்கத்தையும் நம்ம பார்க்கலாம். இறுதியில் அன்பு தான் இந்த விஷயத்தை ஜெயங்கொள்ளுது. தேவனுடைய திட்டத்தில் ஒரு அருமையான பாகம் என்பதும் அன்பு இறுதியில் ஜெயங்கொள்ளுது என்பதும் இந்த பாடத்தை நம்ம கடைசியாக பார்க்க போகிறோம். ஏன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அவர் யோசேப்பு மரித்து போயிட்டார் என்று நம்ம நம்பிக்கொண்டிருங்க. ஆனாலும் யோசேப்பு உயிரோடு எகிப்தில் கண்டார்ன்றதை நாம் இதில் பார்க்குறோம். ஆதியாகமம் 46:4.
ஆதியாகமம் 46ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம். நான் உன்னுடைய எகிப்துக்கு வருவேன், நான் உன்னை திரும்பவும் வர பண்ணுவேன், யோசேப்பு தன் கையால் உன் கண்களை மூடுவான் என்று சொன்னார்.
இது ஒரு வாக்குத்தத்தத்துக்குரிய ஆதார வசனமாக இருக்கிறது. அப்போ யோசேப்பு சின்ன வயசுலேயே போயிட்டார். அப்புறம் எப்படி இங்கே வந்தாருன்றதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். யாக்கோபு வாழ்வில் முடிவடைக்கும் போது தேவனுடைய உருக்கமான இரக்கத்துக்கு காரணமாக தான் யோசேப்பு யாக்கோப்பின் கண்களை கடைசியில் மூடுறாருன்றது நம்ம பார்க்குறோம். அப்போ யாக்கோப்பின் சரீரமானது வாக்களிக்கப்பட்ட தேசத்துக்கே எடுத்து செல்லப்பட்டு ஆபிரகாம் ஈசாக்கும் மக்கேபோல குகையில் அடக்கம் பண்ணப்பட்டுட்டாங்க. அப்போ இதுக்கு இடையில நடந்த காரியங்கள் பற்றி தான் நம்ம பின்னாடி நம்ம பார்க்க போகிறோம். இது தேவனுடைய வாக்குத்தத்தின் மீது யாக்கோப்புக்கு ஒரு பெரிய நம்பிக்கையாக இருக்கிறது. அதுவும் ஒரு உறுதிப்படுத்தக்கூடிய விஷயமாகவும் இருக்கிறது. ஏன்னா இல்லாத ஒன்று எப்படி நடக்குன்றத ரெண்டு பேருக்கும் ஒரு டவுட்டாக இருந்திருக்கும். ஏன்னா அவர் சின்ன வயசுலேயே பிரிஞ்சு போயிட்டார். இப்போ அவருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கும், இவருக்கும் ஒரு கேள்விக்குறியாக இருந்திருக்கும். அப்போ அந்த கேள்விக்குறி எப்படி ஒரு இடத்துல மேட்ச் ஆகுதுன்ற நம்ம பார்க்க போகிறோம். யோசேப்பிற்கான யாக்கோபு அன்பு. ஏன்னா யோசேப்பு யாக்கோப்பின் பிரியமுள்ள ராக்கேல் ரொம்ப பிரியமுள்ள ஒரு மனைவியாக இருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்க கொஞ்சம் காலம் குழந்தை இல்லாத போல யோசேப்பு வந்து லேட்டாக பிறக்கிறாரு. லேட்டாக பிறக்கிறதுனால வந்து அவர் மேலே வந்து நிறைய அன்பு வந்து எல்லாம் இருக்கிற பெரிய சகோதரர்கள் இருக்கவங்களும் வீட்டில் இருக்கவங்களும் நிறைய அன்பு காட்டுறாங்க. இந்த அன்பின் நிமித்தம் தான் அவருக்கு அந்த அந்த ஒரு இடத்துல ஒரு பொறாமை பாதக செயல் உண்டாகுன்றது நம்ம விஷயத்தை பார்க்குறோம். அதனால் என்ன ஆகுதுன்னா, யோசேப்பு வந்து யாக்கோபுடன் ரொம்ப நெருங்கியும் காணப்படுறாரு. ஆபிரகாம் வாக்குத்தத்தத்தில் தனக்கான சுதந்திரத்தை பற்றியும் கற்றுக்கொண்டவராகவும் உணர்ந்து கொண்டவராகவும் அவர் ரொம்ப புரிந்து அவசியமானதாக இருக்கிறார் என்று பார்க்குறோம். ஏன்னா எகிப்தில் இருக்கும்போது தனக்கான வாக்குத்தத்தங்களை பற்றி அவர் நினைத்து கொண்டு இருந்திருக்கிறாரு. ஏன்னா எப்படி அப்பா நமக்கு சொல்லிக் கொடுத்த அந்த வாக்குத்தத்தம் எப்படி நிறைவேற போன்றதோ ஒவ்வொரு நாளும் அவர் நினைத்து கொண்டு இருக்கிறதா இங்கே கூறப்பட்டிருக்கு. இதில் வந்து ஒரு விஷயம் என்னென்னா, பொறாமை வந்து எந்த அளவுக்கு ஒரு வைராக்கியமாக மாறி இருக்குன்றதை நம்ம பார்க்க போகிறோம். ஆதியாகமம் 37:14-32 வசனம் வாசிக்க சொல்லப்பா. பொறாமை நமக்குள்ளே வளர ஆரம்பித்தாலே நம்ம ஒரு நல்ல ஒரு இருதயமாக நன்னடத்தையாக நேர்மையாக இருப்போம். அந்த பொறாமை கொஞ்சம் நம்ம உள்ளுக்குள்ளே வந்தாலே நமக்கு என்ன ஆச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த இருதயம் வந்து கடினப்பட்டு தீமையாக மாறுறதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா யோசேப்பின் சகோதரர்கள் எப்படி அவரை பகைத்தார்கள் என்று கொண்டு போட திட்டம் திட்டங்கள் என்று நம்ம பார்க்குறோம். ஏன்னு கேட்டால் அவனுக்குள்ளே வந்து சின்ன பொறாமை, இவர் மட்டும் அப்பா கூட க்ளோஸாக இருக்கார், ரொம்ப வந்து நெருங்கி இருக்கார், எல்லா இடத்துலையும் அவருக்கு முதன்மை கொடுக்குறாங்கன்ற அந்த ஒரு விஷயம். அப்போ ஏன் அந்த ஒரு விஷயத்தில் பார்க்க போனால் பொறாமை தான். பொறாமை வந்ததுனால தான் அவருக்கு வந்து கொலை பண்ணுற அளவுக்கு எக்ஸிமான ஒரு அளவுக்கு வந்து அவர் தள்ளப்படுறாரு. ஆனால் அவருக்கும் அவங்க காட்டுற அன்புக்கும் எந்த ஒரு சம்பந்தமும் இல்லை. அவர் ஒரு சின்ன குழந்தையா இருக்கிறாரு, லேட்டாக பிறந்தனால அன்பு எல்லாம் நிறைய பேர் வைக்கிறதுனால நிமித்தம் தான் இப்போ அவர் அந்த ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுறான்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ வந்து யோசேப்பின் சகோதரர்களை அவர் பயத்து கொன்று போட திட்டம் திட்டுறாங்க. ஆனாலும் என்ன சொல்கிறாங்கனாக்கா, அதில் ரூபன் மட்டும், மூத்த சகோதரர் ரூபன் மட்டும் என்ன சொல்கிறாரு, வேணாம் நம்ம அவன் பழி நமக்கு வேண்டான்றதை அவர் குழியில் தள்ளி விடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. அந்த ஐடியா கூட ஏன் கொடுத்துருக்கான்னு பார்த்தாக்கா, பின்னாடி கோபம் தணிஞ்சிரும், நம்ம அவர் குழியிலேருந்து மீட்டு எடுத்து காப்பாற்றலான்ற ஒரு ஐடியா பண்ணி தான் அவர் ஐடியா கொடுத்தா இங்கே சொல்லப்பட்டிருக்கு. ஆனாலும் மனிதனோட கோபமானது தேவனுடைய திட்டத்தை எப்படி மாற்றி போடுது, எப்படி அந்த திட்டம் மாறுதுன்றது நம்ம பார்க்குறோம். ஏன்னா தேவனுடைய திட்டம் என்னன்னா, யோசேப்பு வந்து எகிப்திற்கு கொண்டு சொல்றதுக்கு ஒரு முக்கியமான திட்டன்றதுக்கு அப்படி இப்படிப்பட்ட சில காரியங்கள் நடந்தால் மட்டும்தான் அவர் அங்கே போக முடியுன்ற விஷயம் தேவனுடைய திட்டத்தில் இருக்குன்றதை பார்க்குறோம். அப்போ யோசேப்பின் சகோதரர்களை அவர் அடிமையாக விட்டு போடுறதுக்கு தேவனை வந்து அனுமதிச்சுக்கிறான்னு பார்க்குவோம். இந்த ஒரு விஷயம் எப்படி இருக்குன்னா, இந்த ஒரு சகோதரர் செய்த காரியம் வந்து ரொம்ப இழிவானதும் கீழ்த்தரமானதும் காரியமாக இருக்குன்றதை பார்க்குறோம். சகோதரர்கள்னால் எப்படி இருக்குன்னா ஒற்றுமையாக இருக்கணும், ஒருவருக்கு விட்டு கொடுக்குறதா இருக்கும், ஒன்றும் உதவி செய்கிறதா இருக்கணும். வாசிக்கலாம் பாருங்கள், 1 யோவான் 3:14.
யோவான் 1ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 3ஆம் அதிகாரம் 16ஆம் வசனம். அவர் தம்முடைய ஜீவனை நமக்காக கொடுத்ததினாலேயே அன்பு இன்னதென்று அறிந்திருக்கிறோம். நாமும் சகோதரருக்காக ஜீவனை கொடுக்க கடனாளிகளாய் இருக்கிறோம்.
அப்போ நம்ம எப்படி இருக்குன்னு கேட்டாக்கா, இதில் நமக்கு பாடத்தை என்ன பார்த்தோன்னா, ஜீவனை கொடுக்கறதுக்கு நம்ம கடனாளியாக தான் இருக்கணும் வச்சு, ஜீவனை எடுக்கிறதுக்கோ மற்றவங்களை துன்பப்படுத்துறதுக்கோ எந்த விதத்திலும் நம்ம காயப்படுத்துறதுக்கோ இருக்கக்கூடாதுன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ சோதனைக்கு அன்பு வந்து எப்படி குறையப்பட்டிருக்குனாக்கா, நாம் செய்யும் உச்சக்கட்டமான கெடுதல் வந்து நமக்கே ரிப்பீட் ஆகும். ஒரு சூழ்நிலை பார்த்தோன்னா, நாம் ஏதோ செய்ய போய் அந்த ஒரு சூழ்நிலை நாமளே மாட்டிக்கிட்டே ஒரு சூழ்நிலை நம்ம வெளிவர முடியாத சூழ்நிலை நம்ம உருவாக்கணும்னு பார்க்குறோம். அப்போ நம்ம சகோதரர்கள் எப்படி கூறணும்? அன்பு மட்டும்தான் கூறணும். ஆனால் பழைய சுபாவம் நமக்குள்ளே இருக்க மனித சுபாவம்னா அன்பு காட்டினாலும் நம்மளோட பழைய சுபாவம் வெளியே வந்து அதை அனுமதி கொடுக்காது. அதையும் மீறி நம்ம அன்பு செய்கிறது தான் நம்மளுடைய ஒரு குணலட்சணமாக இருக்கணுன்றதில் பார்க்குறோம். ஆனால் நம்மிடத்தில் அன்பு இல்லை என்றால் நம்மிடத்தில் ஒன்றும் இல்லைன்றதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா யோசேப்பு விற்கப்பட்டது 20 வெள்ளிக்காசுக்கு, ஆனால் 17 வயசில் அவர் விற்கப்பட்டார். இயேசு காட்டி கொடுக்கப்பட்டதும் 30 வெள்ளிக்காசு. ரெண்டு பேருக்கும் ஒரே கம்பார்ட்மெண்ட்டு தான், விற்கப்பட்ட விதம் தான் வேறு வச்சா. ஆனால் அவங்ககிட்ட இருந்த படிப்பினைகள் பார்த்தா ஒரே சேமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் 30 வயசுக்கு மேலே இருக்கார் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. யோசேப்பு வந்து 30 வயசுக்குள்ளே இருக்கிறாரு. அவர் வயசு பார்த்தோன்னா 17 கிட்டத்தட்ட. பார்த்தோன்னா அவங்க ரெண்டு பேரும் வந்து விற்கப்பட்ட விதம் தான், காசு தான் டிஃப்ரெண்ட் ஆச்சு. ஆனால் அவங்க ரெண்டு பேரும் அவங்ககிட்ட இருந்த வர நம்ம படிப்பினை வந்து ஒரே சேமாக தான் இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா சூழ்நிலைக்கு ஏற்ப நம்ம குணலட்சணத்தை நம்ம மாற்றிக்கொள்ளக்கூடாது. ஏன்னா ஒரு நல்லவராவதும் கெட்டவராவதும் சூழ்நிலை தான் காரணம் சொல்லுவோம். இப்போ நம்ம ஒரு சூழ்நிலை நல்லாவே இருப்போம், ஒரு சூழ்நிலை மாட்டிக்கொள்வோம், வேறு வழி இல்லாமல் அந்த சூழ்நிலை நம்ம வந்து தவறுதாக இருக்கும். அப்போ இந்த ஒரு விஷயம் நமக்கு வந்து பொருந்துமான்னு பார்த்தா 100% பொருந்தாது. ஏன்னா எல்லா சூழ்நிலையும் கடந்து போகணுன்றதான் நம்ம வந்து தேவனுடைய உடன்படிக்கை நல்மனச்சாய்க்கு உடன்படிக்கை பண்ணிக்கிறோம். அப்போ எந்த ஒரு சூழ்நிலையாலும் எந்த ஒரு பிரச்சனையாலும் நாம் நம்மள தான் இருக்கோம். தேவனுடைய ஒரே நீதியாக எந்த இடத்துல வேணாலும் நீதியை சரி கட்டுறவராக மட்டும்தான் இருக்கணுன்றதை நம்ம பார்க்குறோம். இதை நம்ம ஏற்றுக்கொள்ள முடியும்னு பார்த்தா கண்டிப்பாக ஏற்றுக்கொள்ள முடியும். ஏன்னா எந்த சூழ்நிலையும் மன ரம்மியமாக தான் இருக்க வேண்டும். அப்போ நாம் எப்படி இருக்குன்னா, எந்த உயர்வான கொள்கையாக இருந்தாலும் சரி, நம்பிக்கையாக இருந்தாலும் சரி, உயர்ந்த தளத்தில் வாழ முடியும். எப்படியா இருந்தாலும் நம்மளுடைய சிந்தை எப்படியும் உயர்ந்ததாக மட்டும்தான் இருக்க முடியும். ஏன்னா கீழ் நோக்கி எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம பார்க்கக்கூடாதுன்றதை பார்க்கலாம். இதுதான் யோசேப்பு இருந்த ஒரு படிப்பினையாக நம்ம பார்க்குறோம். ஏன்னா யோசேப்பு எந்த சூழ்நிலையில இருந்தாலும் சரி, அவர் எந்த விதத்திலும் தன்னை குற்றவாளியாக காமிக்கலை, குற்றவாளியாக மாற்றிக்கல, எந்த ஒரு இடத்துக்கும் தன்னை தாழ்த்தி கொடுக்கல, தேவனுக்கு மட்டும்தான் அடிபணிஞ்சிருந்தாருன்னு நம்ம பார்க்குறோம். அப்போ யோசேப்பு குற்றவாளி கூட சிறைச்சாலை இருந்தார். அந்த இடத்துல ஒரு குற்றவாளியை மாறினாருன்னு பார்த்தா குற்றவாளியாக மாறல, அவர் அவராக தான் இருந்தார், தேவனுக்கு கீழ்ப்படிந்து பயந்தவராக தான் இருந்தாருன்னு பார்க்குறோம். யோசேப்பின் சகோதரர்கள் கீழ்த்தனமாகவும் பகைமை உள்ள கொண்டவராக இருந்தாங்க. ஆனாலும் அவர் வந்து அவராக தான் இருந்தார். எந்த விதத்துலையும் அவங்கள பழி வாங்கணுன்ற எண்ணம் அவர் ஒரு துளி கூட அவர் இதயத்தில் வந்து தான் பார்க்கல. கடைசியில் யோசேப்பு தன் நேர்மையும் வைத்து கொண்டார். ஆனாலும் நேர்மையாக இருப்பதற்கு பலன் எதுவும் இல்லாமல் போலத்தான் தெரிஞ்சுது. ஏன்னா அவர் நேர்மையாக இருந்தார். நேர்மையாக இருந்தாலும் கூட அவருக்கு வந்து நிறைய பிரச்சனைகள் சோதனைகள்லாம் வந்துச்சு. மற்றபடி எந்த ஒரு அனுதாபமும் இரக்கமும் அவருக்கு கிடைக்காம தான் தெரிஞ்சுது. ஆனாலும் யோசேப்பு எந்த சூழ்நிலை நேர்மையை காண்பிக்கிறதுல அவர் கொஞ்சம் கூட மாற்றிக்கலன்றதை நம்ம பார்க்குறோம். அவர் நேர்மையாக தான் இருந்திருக்காருன்றதை நம்ம பார்க்குறோம்.
தனக்கு தவறு செய்யல கூட அவர் பழி வாங்கணும் அவர் நினைச்சதே கிடையாது. அவர் பழி வாங்க நினைத்த காரணம் என்னன்னா, பழி வாங்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருந்தாலும் கூட அதை பழி வாங்கணும்னு அவர் நினச்சது கூட கிடையாது. தன் சகோதரனாலும் சரி, போத்திப்பானாலும் சரி, அவரது பொல்லாத மனைவியாலும் சரி, மற்றும் 2 வருடம் பானபத்திரக்கான மறந்து போன பானபத்திரக்கான நிறைய வந்து அவர் துன்பம் தான் அடைஞ்சார். இருந்தாலும் அவங்கள பழி வாங்கணும்னு என்ன அவர் ஒரு துளி கூட அவர் இதயத்தில் வரலன்றதை நம்ம பார்க்குறோம். இவ்வளோ சூழ்நிலை காரணமாக அவர் நேர்மையை விட்டு விலகவில்லை என்று நம்ம பார்க்குறோம். இவ்வளோ பிரச்சனைகள், பாடுகள், உபத்திரங்கள் மத்தியிலும் அவர் யாரையும் பழி வாங்கணுன்ற எண்ணம் அவர் துளி கூட வரலன்றதை நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் 39:1-6 வாசிக்க வேண்டாம், வாசிக்க. தேவன் யோசேப்பு கூட இருந்தார் என்றும் யோசேப்பு செய்த யாவையும் வாய்க்க பண்ணார் என்றும் ஆதியாகமம் நமக்கு தெளிவாக இருக்குது. ஏன்னா இவ்வளோ விஷயங்களை அனுபவிச்சும் கொஞ்சம் கூட அவருக்கு வந்து அந்த ஒரு துளி கூட ஒருத்தவங்களை பழி வாங்கணுன்ற ஒரு எண்ணம் வரலன்னும் போது, அப்போ தேவன் தான் இந்த அளவுக்கு இவர் வழிநடத்தி போயிருக்காரு, தேவனுக்கு அந்த அளவுக்கு பயந்துருக்கான்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். யோசேப்பு எகிப்துக்கு கொண்டு செல்லப்பட்டும் தேவனுடைய ஒரு திட்டமாக தான் இருந்திருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். யோசேப்பு 2 வருடம் சிறையில் காணப்பட்ட போது தேவன் அவரோடு கூட இல்லாத போல தான் தெரிஞ்சிருக்கும். ஆனாலும் யோசேப்பு பாவம் செய்யாததற்கும் அறிவு கூர்மையான நியாயமான விதத்தில் மேற்பார்வையிடுவதற்கும் ஒழுங்குபடுத்துவதற்கும் வியக்கத்தக்க திறமை உடையவராக இருந்திருக்கிறார். அந்த திறமை தேவன் கொடுத்த அந்த திறமை தான் அவர் வந்து ஒரு பெரிய ஒரு லெவலுக்கு கொண்டு வர்றதுக்கும் ஒரு காரணமாக பார்க்குறோம். அவர் சிறையில் காணப்பட்ட போது தன் ஜீவிய வருடங்களாகவும் அடிமையும் குற்றவாளிகளாக தான் நிறையா வச்சுக்கோங்க. ஏன்னா 13 வருஷம் வந்து அடிமையாகவும் குற்றவாளியாகவும் வேலைக்காரனாக தான் அவர் வாழ்ந்துக்கிறான்றது நம்ம பார்க்குறோம். ஏன்னா 17 வயசில் அவர் வந்து சிறைப்பட்டு போகிறாரு, 13 வருஷ காலம் அவர் வந்து ரொம்ப கஷ்டப்படுறான்றதை பார்க்குறோம். இப்படிப்பட்ட துன்பமான சூழ்நிலை கூட நம்மால் எத்தனை பேரை ஜெயம் கொள்ள முடியும்னா ஒரு கேள்விக்குறி தான் போடலாம். ஏன்னா நம்ம மனுஷ சரீரத்தில் பலவீனத்தில் இருக்கோம். நமக்கு சில பாடுகள் உபத்திரங்கள் வரும்போது நம்ம என்ன கேட்போம்னா, தேவனே இந்த பிரச்சனை என்னை எடுத்து போட மாட்டீங்களா, ஏன் எனக்கு தொடர்ந்து இவ்வளோ பாடுகள் கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது மனித சுபாவத்தில் இருக்கிற ஒரு பலவீனன்றதை நம்ம பார்க்குறோம். ஆனாலும் தேவன் ஒரு சித்தம் வச்சு இதெல்லாம் நீங்கள் கடந்து தான் போகணுன்னா கண்டிப்பாக அந்த பிரச்சனை நம்ம இருந்து எடுத்து போகிறதுக்குண்டான வாய்ப்பு ரொம்ப கம்மியாக தான் இருக்குன்றது விஷயத்தை பார்க்கணும். அதே போல் தேவன் இவருக்கு கொடுத்த ஒரு பெரிய ஒரு அற்புதம் ஒரு இதுன்னு பார்த்தோன்னா, அது ஒரு சொப்பனத்தை வந்து விளக்கம் சொல்கிறதுக்கு உண்டான திறமையும் தாளந்தையும் தேவன் இவர் கூட கொடுத்துருக்காரு. அதனால தான் அந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா பார்வோனின் சொப்பனத்துக்கு ஒரு விளக்கம் கொடுக்க போய் அவர் என்ன பண்ணுறேன்னா எகிப்துக்கு அதிபதியாக அவர் வந்து வைக்கிறார்ன்ற விஷயத்தை நம்ம பார்க்குறோம். ஆதியாகமம் 41:14, 41:44.
41ஆம் அதிகாரம் 44ஆம் வசனம். பின்னும் பார்வோன் யோசேப்பை நோக்கி, நான் பார்வோன், ஆனாலும் எகிப்து தேசத்தில் உள்ளவர்களில் ஒருவனும் உன் உத்தரவில்லாமல் தன் கையையாவது தன் காலையாவது அசைக்கக்கூடாது என்றான்.
அப்போ என்ன சொல்கிறாரு? எப்படி இருந்தார்? அடிமையாக போனார், ரொம்ப கஷ்டப்பட்டார், துன்பப்பட்டார். கடைசியில் பதிலாக அவரே என்ன சொல்கிறாரு, பார்வோன் வந்து யோசேப்பு பார்த்து, ஒருத்தங்க கூட உன்னுடைய அனுமதி இல்லாமல் ஒரு காலை கூட கையை கூட அசைக்கக்கூடாதுன்ற. அப்போ எந்த அளவுக்கு பாருங்கள், எவ்வளோ துன்பங்கள் பாடுகள் பட்டாலும் அவருடைய விஷயத்துலேருந்து ஒரு அளவு கூட அவர் வந்து இம்மை கூட பிசக்கலை. அவர் அவராக தான் இருந்திருக்காரு. எந்த ஒரு சூழ்நிலையிலும் யாரையும் பழிவாங்கின எண்ணமும் அவர்கிட்ட மாறலை. அவரோட குணலட்சணம் தேவனுக்கு கீழ்ப்படிந்ததாக இருக்குதுன்னு பார்க்குறோம். அப்போ பார்வோன் வந்து யார் அடையாளப்படுத்துறோம்னா பிதாவாகிய தேவன் அடையப்படுறோம். யோசேப்பு யாருக்கு அடையாளமாக இருக்கணும்? ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துக்கு அடையாளமாக இருக்கிறோம். பார்வோனுக்கும் யோசேப்புக்கும் இடையில எத்தனை ஒரு பிரம்மாண்டமான உறவு அந்த இருக்குன்றதை நம்ம பார்க்குறோம். ஏன்னா 30 வயது மட்டுமே அடைந்த இவருக்கு ஒரு பெரிய ஒரு போஸ்டிங், ஒரு பதவியை ஒரு கொடுக்குறாங்க. ஆனாலும் சிறைச்சாலையில் வாடி வதக்கிறதுக்காக இருந்தாலும், காணப்பட்ட ஒரு மனுஷனாக இருந்தாலும் எத்தனை வல்லமை இது ஒரு யோசித்து பாருங்கள். ஒரு சிறைச்சாலையில் ஒரு சிறை கைதியாக இருந்திருக்காரு. ஒரு போத்திப்பார் மனைவிகளால் ஒரு குற்றவாளி நியமிக்கப்பட்டிருக்கிறாரு. தன் சகோதரனால் கொல்லப்பட்டு குழியிலிருந்து மீட்டு காசுக்கு விற்றுட்டாங்க. இவ்வளோ சூழ்நிலையிலும் அவர் வந்து பொறுமையாக, நிதானமாக, சகிப்புத்தன்மையாக இருந்திருக்கிறான்றத ஒரு விஷயம் பார்க்கோம். அதெல்லாம் கடந்து போக தேவனை அனுமதிக்கிறது மட்டும்தான் அவருக்கு ஒரு பெரிய ஒரு போஸ்டிங் கொடுத்துருக்காங்கன்ற பார்க்குறோம். அப்போ எகிப்தில் இருக்கிற அந்த ஒரு நாட்டுக்கே பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஒரு போஸ்டிங் கொடுத்து உட்கார வச்சு யாரும் உன்னுடைய அனுமதி இல்லாமல் எந்த ஒரு வேலையும் செய்யக்கூடாதுன்ற விஷயத்தை சொல்லிக்கிறாங்க பார்க்குறோம். அப்போ இதில் நமக்கான பாடம் என்னென்னு பார்த்தோன்னாக்கா, பூரண விளைவுடைய 7 வருடம் வந்தது. இப்போ நம்ம இருக்க சுவிசேஷ யுகமாகிய கிருபையின் கர்த்தர் காலத்தில் நம்ம இருக்கிறோம். தேவனால் அருளப்பட்டிருக்க நமக்கு ஒவ்வொருவருக்கும் அழைக்கப்பட்டு நிறையா சத்தியங்களை வெளிப்படுத்துறாரு, கொடுக்குறாரு. நாம் அந்த சத்தியங்களை கேட்டு அவருக்கு கீழ்ப்படிஞ்சு நாம் கீழே போகும்போது 7 வருடமாக அந்த பஞ்சகாலம் என்ன சொல்லுதுனாக்கா, பிரதான ஆளுகை செய்ய போன்ற மத்தியஸ்த ராஜ்யத்தை அடையாளப்படுத்துகின்றா இருக்குது. அப்போ நம்ம வந்து அந்த ஒரு தேவனோட ராஜ்யத்தில் சேர்ந்து நாம் ஆளுகை செய்யக்கூடிய ஒரு காரியம் இதில் நிறைவேற போகின்றதை பார்க்குறோம். அப்போ மத்தியஸ்தருடைய வேலை என்ன பார்த்தோன்னா, ஜனங்களை நீதியுடையாகவும் இம்மை பிசுக்காமல் நீதியாக நியாயமாக நடத்துறதுக்கு உண்டான வேலையை அங்கே நடக்குன்றதை பார்க்குறோம். கிறிஸ்து ஜனங்களை ஆதரிப்பார், தாங்குவார். பஞ்சம் கொடிதான போது எப்படி பார்வோன்கிட்ட போய் தங்கள் உடைமைகளையும் தங்களையும் அடிமையாக கொடுத்து ஜீவன் பிழைக்கிறதுக்கு நாம் வந்து பிழைச்சாகணுன்ற தங்களை அடிமைப்படுத்துகிறாங்களோ, அதே போல் இந்த காரியமானதுன்னா நாமளும் தேவனிடத்தில் வந்து விசுவாசம் வச்சு அவருக்கு நம்ம முழு நம்மக்கிட்ட இருக்க தாளந்து, நேரம், காலம் எல்லாத்தையும் அர்ப்பணிக்க வேண்டும். அப்போ தான் அவர் சித்தத்தை நம்ம வந்து கடைப்பிடிக்கிறதா இருக்குது பார்க்குறோம். அப்போ ஜனங்கள் ஜீவிப்புக்கான ஒரே வாய்ப்பு நிஜமான இயேசுக்கிட்ட இருந்து அவர் மீது வைக்கும் நிபந்தனைகளை ஏற்றுக்கொள்வதன் மூலமாக தான் அந்த ஒரு விஷயம், அந்த ஒரு 7 காலம் அவங்க வந்து 7 வருஷம் அவங்க பஞ்சத்திலேருந்து உயிர் பிழைக்க முடியும். அதே போல தான் நிஜமான யோசேப்பினுடைய ஏற்பாடு இல்லாமல் அவர்கள் அனைவரும் மரித்தாலும் கூட அவர்களால் ஒருபோதும் பூரணத்தை அடைய முடியாது. அப்போ இப்போ இருக்க நாம் தேவனுடைய சித்தம் இல்லாமல் தேவன் யார், பிதாவாகிய தேவன் யார், என்ன திட்டன்ற பிளான் எதுவுமே தெரியாமல் இருந்தோம்னா அவர் கூட நம்ம வந்து ஒப்பந்தம் பண்ணலாம். நம்ம மறிச்சாலும் எங்கே போவோம்? பூமிக்கு தான் போவோம். ராஜ்யத்துக்கு போகக்கூடிய வாய்ப்பு நமக்கு கிடைக்காதுன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ இந்த சுவிசேஷம் எப்படின்னா அனுமதிக்கப்பட காலம் அர்ப்பணிக்கப்படணும். நம்ம எல்லாரும் ஒவ்வொருத்தரும் அர்ப்பணிக்கப்பட்டு இருக்கின்றது, அனுமதிக்கப்பட்டிருக்கின்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ கிருபையின் காலத்தின் போது நாம் நம்முடைய உடைமைகளையும் சித்தங்களையும் தேவனிடத்தில் ஒப்பு கொடுக்கின்றோம். அப்போ எல்லா விஷயம் நம்ம வந்து தெரிஞ்சு இதுதான் வாழ்க்கை, இது எல்லாத்தையும் நான் என்னுடைய சித்தம் அல்ல, நம்ம என்ன சொல்கிறோம், என்னுடைய சித்தம் அல்ல, எல்லாமே உங்களுடைய சித்தம்ன்ற நம்ம பார்க்குறோம். உங்களுடைய சித்தத்தை பற்றி நடக்கணுன்ற விஷயத்தையும் நம்ம பார்க்குறோம். அப்போ ராஜ்யத்தில் நம்முடைய வேலை என்னன்னு பார்த்தோன்னா, மனிதர்களை சுய சித்தத்துக்கு தரித்திராக்குவதும் அவர்களை தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்கொண்டு வருவதும் தான். அப்போ என்ன, இப்போ வந்து மனுஷன் சித்தம் தான். இப்போ மனுஷன் ஒரு ஆர்டர் போடுறான்னா அதை நம்ம கடைப்பிடிச்சி தான் ஆகணும். ஆதார் கார்டுனா ஆதார் கார்டு எடுத்தாகணும், ஓட்டர் ஐடினா ஓட்டர் ஐடி எடுத்தாகணும், இப்போ எம்எல்ஏட்ட கையெழுத்து வாங்கணும், எம்எல்ஏட்ட கையெழுத்து வாங்கணும், மந்திரிட்ட கையெழுத்து வாங்கணும், மந்திரிட்ட கையெழுத்து வாங்கணும், விஓட்ட கையெழுத்து வாங்கணும், விஓ அசிஸ்டன்ட் கையெழுத்து, இப்படி பல விஷயங்கள் வந்து மனுஷன் நம்ம ஆளுகை செய்யலாம். மனுஷன் ஒரு மனுஷன் ஆளுகை போதுனா அடிமைப்படுத்துகிற மாதிரி இருக்குது. ஒரு சின்ன கையெழுத்துலனா கூட நீங்கள் இந்த பேப்பரை ரிஜெக்ஷன் ஒரு மாதம் நீங்கள் அலைஞ்சிருக்கலாம் ஒரு கையெழுத்துக்கு, ஒரு வேலைக்காகவோ எதுக்கோ. ஒரு சின்ன ஒரு கையெழுத்துனா கூட தூக்கி கிடச்சலாம். ஒரு கையெழுத்தில் போய் வாங்கிட்டோம். அப்போ யார் நம்ம ஆளுகை செய்யுது? ஒரு மனுஷன் ஒரு மனுஷன் ஆளுகை செய்யலாம். ஆனால் தேவனோட ராஜ்யத்தில் அந்த தேவன் தான் ஆளுகை செய்யலாம். அதுவும் வந்து இம்மை நீதி, ஓரளவு கூட நீதி கொஞ்சம் கூட பிசக்காத அளவுக்கு நீதியாகவும் நேர்மையாகவும் வழிநடத்துவார்ன்றத விஷயத்தை நம்ம பார்க்குறோம். அப்போ நிஜமான யோசேப்பு வைத்திருக்கும் உணவை வாங்க வேண்டுமானால் அவர்களோட இருக்க தங்கள் உடைமைகளையும் தங்களை கூட அனுமதிச்சாகணும். நான் வந்து இங்கே இந்த இடத்துல வேலை செய்கிறேன், ஏன்னா ஜீவன் பழிச்சாகணுன்ற அந்த மாதிரி. அப்போ நான் இப்போ தேவனிடத்தில் இப்போ ராஜ்யத்தில் நம்ம செல்ல போனால் அதுபோல் நம்மளுடைய இருக்க உடைமைகள், தாளந்துகள், நேரங்கள், காலங்கள் எல்லாவற்றையும் அவருக்கு நம்ம ஒப்படைக்கணும், இல்லை அர்ப்பணிக்க வேண்டுன்றதை நம்ம பார்க்குறோம். அப்போ கிறிஸ்து தலையாக இருக்கிற இக்காலத்தில் தலையை பற்றி கொள்ள வேண்டால் அவரோடு கூட மகிமையில் நம்ம ஆளு செய்யும் போது, இப்போ யார் நமக்கு வந்து முன்மாதிரியாக ரோல் மாடலாக இருக்காங்கன்னா ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான் நமக்கு இருக்கார். அவரை நம்ம பற்றி கொண்டு நாம் அவரோடு சேர்ந்து ஊழியம் செய்கிறதுக்கோ அவர் வேலையை செய்கிறதுக்கோ நாம் தவறி போயிட்டோம்னாக்கா அவரோட ராஜ்யத்தில் சேர்ந்து மனிதர்களை ஆளுக்கு செய்கிறதுக்கும் அவர் கூட உட்காந்து ஆட்சி செய்கிறதுக்கும் எந்த ஒரு வாய்ப்பும் நமக்கு இருக்காதுன்ற விஷயத்தை நம்ம இதில் பார்க்குறோம். அப்போ கிறிஸ்துவனுடைய மனவாட்டியை விரும்புபவர்கள் இப்போதும் எப்போதும் சரி கிறிஸ்துவனுடைய தலைமைத்துவத்தை ஏற்றுக்கொள்வதற்கு விருப்பமுள்ளவராக காணப்பட வேண்டும். ஏன்னா எப்பயுமே தேவனுடைய வேலையை நம்ம செய்யணும்னா அதில் ஆர்வமும் நமக்கு இன்வால்மெண்ட்டும் அதிகமாக இருக்கணும். அவருடைய வேலையை செய்யணும்னா அவர் தலைமைத்துவத்தை என்ன சொல்லுது, என்ன சொல்கிறாரு, என்ன சொல்ல வராரு, என்ன சொல்கிறாரு, என்ன நடக்குது, நம்மளுடைய விருப்பங்கள் வெறுப்புகள், நம்மளுடைய கஷ்டப்பாடுகள் எல்லாத்தையும் ஒதுக்கி வச்சுட்டு அவருடைய வேலை செய்யும்போது நமக்கு வரும் உபத்திரங்கள், பாடுகள் எல்லாவற்றையும் நம்ம வந்து சகித்துன்னு போனால் மட்டும்தான் அவரோட கூட நம்ம ஆளுகை செய்யும்போது அவர் வேலையும் செய்ய முடியும். அப்போ வேறு சிந்தை ஏன்னா உடையவர்கள் ஏன்னா தேவனுடைய ராஜ்யத்தில் அவர் கூட மனவாட்டியாக உட்கார முடியுமா பார்த்தா வாய்ப்பே இல்லை. ஏன்னு கேட்டினாக்கா இப்போ நம்ம ஒருத்தவங்க ஒருத்தரும் நம்ம அனுமதிக்கப்பட்டிருக்கோம், அனுமதி கொடுத்துருக்காரு, அனுமதிக்கப்பட்டிருக்கோம். ஒரு பிரச்சனை, பாடுகளை, உபத்திரங்கள் நம்ம வருதுனாலே அதை நம்ம சகிக்கணுன்றதான் தேவனுடைய திட்டம். ஏன்னா அவர் நினச்சா இவ்வளோ உலகத்தை படைச்சி, இவ்வளோ மக்களை படைச்சி, இவ்வளோ பொருளாதாரத்தை எல்லாத்தையுமே இப்போ எனக்கு சப்ஜெக்ட் கூட 0லேருந்து 1லேருந்து 100 எல்லாமே உருவாக்கப்பட்டது அவரால் தான். அப்போ அவர் நினச்சா நம்மளை ஒரு நொடி ஆகாத ஒரு பிரச்சனைலேருந்து விடுதலை ஆக்கணும், ஒரு பாடுகள்லேருந்து உபத்திரங்களோ கஷ்டம்லேருந்து விடுதலை ஆக்கிறதுக்கு ஒரு நிமிஷம் ஆகாது. ஆனாலும் கூட நாம் இந்த வழியாக தான் ஒவ்வொருக்கும் ஒரு பாடு இருக்கும், நிறையா ஒரு பொருளாதாரம் இருக்கும், அவங்களுக்கு ஒரு சின்ன பாடு இருக்கும், அதுலேருந்து அவங்களுக்கு விடுதலை முடியுது.
பொருளாதாரமே இருக்காது, நல்லா சொபஸ்டிக்கடாக போவோம். ஆனால் அவங்களுக்கு ஒரு சின்ன பிரச்சனை இருக்கும். அதை பார்த்தோன்னா மற்றவங்க பார்வையில் சின்னதாக இருக்கும், ஆனால் அவருடைய பெருசாக இருக்கும். ஆனால் அதை கடந்து போக முடியாது. இப்படி ஒவ்வொருத்தவங்களும் ஒரு பாடுகள் தேவன் வச்சுருப்பார். ஏன்னு கேட்டால் அதை அனுமதிக்கூடாது. அந்த பாடுகள் நீங்கள் கடந்து போகும்போது தான் அந்த விஷயத்துலேருந்து நீங்கள் மீட்டு வருவீங்கன்ற கான்செப்ட்டு தேவனுக்கு மட்டும்தான் தெரியும். ஏன்னா யோசேப்பு நினச்சிருந்தா தேவன் ஒரு செகண்டில் வெளியே கொண்டு வந்திருக்கலாம், கண்டுபிடிச்சிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம். ஆனாலும் அவர் 13 வருஷங்கள் வந்து அவர் அனுமதி கொடுத்துருக்காங்கன்னா அவருடைய குணலட்சங்கள் 13 வருஷமாக அப்போ எந்த அளவுக்கு மெருகேட்டப்பட்டிருக்குன்ற விஷயத்தை நம்ம இதில் பார்க்குறோம். மெருகேட்டப்பட்டதுனால தான் அவர் ராஜ்ய படத்தை அவ்வளோ பேர் ராஜ்ய படத்தை அவர் கொடுத்து ராஜாவின் கீழே அவரு தான், அவர் சொன்னால் தான் அவர் ஒரு காலாவது கையை அசைக்கக்கூட அளவுக்கு அவங்களுக்கு வந்து அந்த உரிமை கொடுத்துருக்காங்கன்னு பார்க்குறோம். அப்போ நம்மளுக்கும் அதே மாதிரி தான். இப்போ அழைக்கப்பட்டிருக்க நமக்கும் அதே போல் தான். நாமளும் எல்லா விதத்திலும் தேவனுடைய ராஜ்யத்தை சென்று சேனா நமக்குள்ள தாளந்துகள், உடைமைகள், இப்போ நேரங்கள், காலங்கள் எல்லாவற்றையும் பார்க்காம தேவனோடு சென்று அந்த வேலைகளை செய்யும் போது தான் நமக்கு வச்சிருக்க ஒரு மேலான அழைப்பை அவர் கொடுப்பாருன்றதை நம்ம இதில் பார்க்குறோம். இப்போ நம்ம பாடத்தின் கன்க்ளூஷன் தான். அதே போல் எந்த விதத்திலும் நம்ம வந்து நமக்குள்ளே இருக்க கோபம், வெறுப்பு, பொறாமை இதெல்லாம் நம்ம வந்து முற்கணும். இதெல்லாம் நமக்கு வந்து எடுத்து போட்டால் மட்டும்தான் நாம் தேவனோட ராஜ்யத்துக்கு போக முடியும். ஏன்னா யோசேப்பு வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அவருக்கு வந்து சகோதரர் செஞ்சாங்க, கடைசியில் பார்த்துருப்போம். சகோதரர்களை போய் வந்து பஞ்சத்தில் இருக்கும்போது அப்படியே நிற்பாங்க. ஆனால் அவர் நினச்சிருந்தா பழி வாங்கியிருக்கலாம், அவங்கள கொன்று கூட போட்டுருக்கலாம், அந்த அளவுக்கு அதிகாரம் இருந்திருக்கு. ஆனால் அவர் செஞ்சாராம் பார்த்தா செய்யலை. ஏன்னு கேட்டால் அவர் தேவன் கொடுத்த வாக்குத்தத்தங்கள் மேலே அவர் வந்து நம்பிக்கை வச்சுக்கிறாவும், சகோதர நிமித்தம் அன்பு வச்சுக்கிறாவும், அவர் தேவன் மேலே பயபக்தி கொண்டவராக இருந்திருக்காரு. தேவன் மேலே வச்ச விசுவாசம் தான் அவர் கடைசி வரைக்கும் அந்த அளவுக்கு ஒரு வழிநடத்தி போயிருக்குன்னு பார்க்கும். அவர் தேவன் மேலே நம்பிக்கை இல்லைன்னா எப்படியோ சொபஸ்டிகடாக இருந்திருந்து மறித்து போயிருக்கலாம். ஏன்னா ஒரு போத்திபார் மனைவி கூட அவங்கள வந்து இது இன்வால்மெண்ட் பண்ணக்கூட அவர் வந்து தவறி வந்து அதுக்கு தண்டனை அனுப்பி வச்சார். நன்மை செய்து அவங்க கூட ஒத்து போயிருந்தால் அவர் நல்லா இருந்திருக்கலாம். பட் ஆனால் அது ஒத்துக்கல. தேவன் பார்வையில் நீதியாகவும் நேர்மையாக இருக்க போது தான் அவர் சிறைச்சாலையில் 2 வருஷம் கஷ்டப்பட்டாருன்றதை நம்ம பார்க்குறோம். இதே போல் தான் நமக்கும் பாடுகள் உபத்திரங்கள் எல்லாம் வந்தாலும் கூட அது எல்லாவற்றையும் கடந்து பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் போகும்போது தான் நமக்கு வச்சிருக்க மேலான அழைப்பை நம்ம சென்று சேருவோன்றது நாம் இதில் புரிஞ்சுக்கணும். தேவன் தாமே பொறுமையோடு கேட்ட உங்களாலையும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாங்க. ஆமீன்.